அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தை இன்றைக்கி வந்து களையெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணுறோம். சுத்தம் பண்ணி செடிக்கெல்லாம் உரம் வைக்கிறேன் பாருங்கள். பாருங்க, இந்த இதுக்கு பச்சை மிளகா செடிக்கு வச்சுட்டேங்க. இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டதை நான் வச்சு விடுவேன். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கிடுவேன். நான் இப்போ உங்களுக்காண்டி சின்ன தொட்டியில் செஞ்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதில் மஞ்சள் வேறு இருக்குது. இந்த பாருங்க, இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டை போட்டு மேலே மண் போட்டு விட்ருவேங்க. பாருங்க, நான் காய்கறியெல்லாம் வேஸ்ட்டெல்லாம் இப்படி தாங்க நான் பண்ணுறது. காய்கறி வேஸ்ட்டெல்லாம் காற்றடிக்கிறதுனால கொஞ்சம் சேதியெல்லாம் கொஞ்சம் இதாக வரும், பார்த்துக்கோங்க. இந்த பாருங்க மஞ்சள். இது மேலே கொஞ்சம் புளிச்ச மோர் ஊற்றிடுவேங்க. ஊற்றுனா நம்மளுக்கு வந்து இது கம்போஸ் ஆயிரும். நம்மளுக்கு அப்பப்போ தண்ணி தெளித்து விடுறதுனால சூடு ஏறாது. நம்மளுக்கு வந்து இது வந்து நம்ம உரம் போட்டாப்புலையும் இருக்கும், கம்போஸ் ஆனாப்புலையும் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் தொட்டிகளுக்கெல்லாம் நான் வச்சு விடுவேன். இங்கே பாருங்க, காய்கறி வேஸ்ட்டு இங்கே எப்படி பாருங்கள் கம்போஸ்ட் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளை 20 லிட்டரு தொட்டியில் போட்டிருக்கேன். 2-3 நாள் ஆகுது. இதில் போட்டு ஒரு 10 நாளாச்சு. இதுக்கு மேலே வெயிட்டாக இருக்குது, என்னால் எடுக்க முடியாது. இங்கே பாருங்க, காய்கறி குப்பையை இப்படி சேர்த்து வச்சுக்கிடுவேன். கொஞ்சம் காய காய காஞ்சவொடனே அப்படி இடையில வந்து மரத்தில் நேரடியாகவே நான் வந்து உரம் கொடுத்துருவேன். இதில் வந்து கொஞ்சம் மண்புழு உரம் இதுகளை கலந்து கொடுத்து மேலே வந்து மோர் ஊற்றி விட்டுருவேன். இங்கே இருங்க, மோரெல்லாம் இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து வீட்டில் இருக்கிறத கொண்டாந்து ஊற்றி வச்சுக்கிருவேன். இந்த மாதிரி போட்டு இதை ஊற்றி 1 லிட்ரு தண்ணிக்கு 100 ml ஊற்றி இதில் எல்லாத்துலேயும் ஊற்றி விட்டோன்னா நம்மளுக்கு வந்து நுண்ணுயிரும் பெருகும், நம்மளுக்கு கம்போஸும் ஆயிரும். நம்ம செடிக்கும் உரம் கொடுத்தாப்புல இருக்கும். நம்ம தனியாக தான் கம்போஸ் செய்யணுன்ட்டு இல்லை. ஏன்னா பாத்திரம் இருக்கிறவங்க செய்யலாம். 2 தொட்டி 1 தொட்டி இருக்கிறவங்க அதிலே நம்ம காய்கறியை வந்து மக்க வச்சு அதிலே செடி வைக்கலாம். செடி வளர்ந்ததுக்கு அப்புறமும் நம்ம வந்து அந்த மண் சைடில் எடுத்துக்கிட்டு காய்கறி வேஸ்ட்டை வச்சு விட்டு வேருக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் வச்சு விட்டு நம்ம மோரை ஊற்றி விட்டு நாட்டு சர்க்கரை போட்டு மோரை ஊற்றி விட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை தெளிச்சிக்கிட்டே வந்தால் அது உரமாயிரும், செடிக்கு உரமாயிரும், நம்மளுக்கு கம்போஸ் ஆயிரும். நம்ம பெரிய வேலையாக இதை எடுத்துக்கிட்டு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான். இன்றைக்கி எல்லாம் களை எடுத்து பாருங்க, களை எடுத்து இது பாருங்க, எல்லாம் களை எடுத்துட்டேன். இதை பாருங்க, சங்குப்பூ செடியெல்லாம் எல்லாம் களை எடுத்தாச்சு. களை எடுத்து க்ளீனாக வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றணும். பாருங்க, தக்காளி காயெல்லாம் இருக்காங்க. பாருங்க, இப்போ கொஞ்சம் ஒன்று ஹார்வெஸ்ட் பண்ணு. இது பாருங்க, நம்ம தோட்டத்தில் இங்கே பாருங்க, இந்த பச்சை மிளகாய் செடியில் தான், இந்த பாருங்க, இந்த பச்சை மிளகாய் செடியில் தான் 3 மிளகாய் தரமாக இருக்குங்க. கத்திரிக்காய், 4 தக்காளி, பாலக்கு கீரை, கொஞ்சம் மிளகு தக்காளி கீரை. மிச்ச மிளகு தக்காளி கீரையெல்லாம் பூச்சியாக கருப்பாக பிடிச்சி போச்சு. இந்த பாருங்க புதினா. இந்த பாருங்க, நம்ம மாடியில் ஹார்வெஸ்ட் பண்ண மஞ்சள் ஆவியில் வேக வச்சு காய வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம மாடியில் வந்து மாடியோ பால்கேனியோ இருக்கிற இடத்துல நம்ம 2 தொட்டிங்களை வச்சு அப்படி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு தேவைப்பட்டதை பறிச்சுக்கிறலாங்க. ஆர்கானிக் முறையில் அதெல்லாம் பிள்ளைங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும். இங்கே பாருங்க, கத்திரி நாற்று போட்டிருக்கேன், வந்திருக்காங்க. இது பெருசாக ஆனோடனே எடுத்து வைப்பேன். வலதனங்காயின்னு போட்டிருக்கேன், பார்ப்போம். அதே முண்டி அடித்து வர்றாங்க. இப்படி தாங்க மாடி தோட்டங்கிறது பெரிய இது இல்லைங்க. வீட்டில் இருக்கிற காய்கறி வேஸ்ட்டை வச்சே நம்ம மாடி தோட்டம் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் தர்பூசணி இதுக்கு போடுறோம்லங்க, அதில் பிஞ்சு கூட விட்டுருக்கு பாருங்க. நான் ரொம்ப மண்டி இருந்துட்டு எல்லாம் கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, களை அம்புட்டும் எடுத்துட்டேன். இதுதாங்க மாடி தோட்டம். பெரிய கம்பாஸ்தரம் இல்லை, எல்லாருமே செய்யலாம் மாடி தோட்டம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். வேலைக்கு போகிறவங்க வீட்டுக்கு முன்னாடி இப்படி தொட்டியை வச்சு காய்கறி அன்னைக்கு அன்னைக்கு வர்றதை அப்படி போட்டு நம்ம வச்சு விட்டு தண்ணியை தெளிச்சு விட்டு போனாவே நம்மளுக்கு வேணுங்கும் போது வந்து பறிச்சுக்கிடலாம். பச்சை மிளகாய், தக்காளி, புதினா, கொத்தமல்லி. இங்கே பாருங்கள், வெந்தயக்கீரை பாருங்க எப்படி வந்திருக்காங்க பாருங்க. இதாங்க ஆர்கானிக் முறையில் நம்ம செய்கிற ஈஸியான மெத்தடுங்க. இந்த மாதிரி எல்லோரும் வீட்டுக்கு 4 தொட்டி வச்சு செய்யுங்க. நான் வலியுறுத்தி எல்லா வீடியோக்கள்லையும் சொல்கிறேன், செய்யுங்க மக்களே. எப்படி இருக்குது நம்ம வீடியோ பார்த்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய வீடியோ பார்க்கவே மாட்டேங்கிறீங்க யாரும், சின்ன வீடியோவும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, பெரிய வீடியோவும் பார்க்க, ஷார்ட்டும் பார்க்க மாட்டேங்கிறீங்க, பெரிய வீடியோவும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. எல்லாத்தையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும்.